அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது பழந்தமிழ் இலக்கியங்களில் உயிரியல் சிந்தனைகள். உயிரியல் என்பது உயிரினங்கள் மற்றும் அவற்றின் வாழ்க்கை பற்றிய இயற்கை அறிவியலாகும். இதில் அனைத்து உயிரினங்களினுடைய தோற்றம், வளர்ச்சி, அவற்றினுடைய கட்டமைப்பு, உயிரியல் வகைப்பாடு போன்றவை ஆராயப்படும். முதல்ல நம்ம உயிர்களின் தோற்றம் பற்றி பார்க்கலாம். ஐம்பூதங்களுடைய சேர்க்கையினால் இந்த உலகம் உருவாகுது. மழை நீர்லேருந்து சின்ன சின்ன புழுக்கள் உருவாகி இந்த உலகத்தில் உயிர்கள் தோற்றம் பெறுவதாக அறிவியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த உலக உயிர்களுடைய தோற்றத்தை ஒரு நான்காக வகைப்படுத்துகிறாங்க. ஒன்று முட்டையில் தோன்றுவன, ரெண்டாவது வியர்வையில் தோன்றுவன, மூன்றாவது வித்தில் தோன்றுவன, நான்காவது கருவில் தோன்றுவன அப்படின்னு நான்கு நிலைகளில் இந்த உலக உயிர்களின் தோற்றத்தை பற்றி குறிப்பிடுறாங்க. அடுத்து உயிர்களின் பாகுபாடு. ஜெகதீஷ் சந்திரபோஸ் புல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாவரவியல் அறிஞர் செடி கொடி மரம் இது எல்லாத்துக்குமே உயிர், உணர்வு, அறிவு இதெல்லாம் உண்டு அப்படின்னு அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காரு. ஆனால் அவர் அப்படி நிரூபிக்கிறதுக்கு பல காலத்திற்கு முன்னாடியே தொல்காப்பியம் இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்குமான அறிவை ஆராய்ந்து பகுத்து கூறியிருக்கு. தொல்காப்பியத்தோட பொருளதிகாரத்தில் மரபியல் அப்படின்னு ஒரு இயல் இருக்குது. அந்த இயலில் இந்த உயிர்களினுடைய பரிணாம வளர்ச்சியை பற்றியும் உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுடைய பாகுபாட்டையும் தொல்காப்பியர் தெளிவாக விளக்குறாரு. இதில் தான் இந்த உலகத்தினுடைய உயிர்களை அதனுடைய உறுப்புகளை சார்ந்து அதனுடைய உணர்வுகளின் அடிப்படையில் அதை அறிவாக பகுத்து சொல்கிறாரு. ஐம்பொறிகள்னு சொல்லக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு, செவி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அஞ்சும் மனிதனுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அறிவு, அது ஆறாவது அறிவு. அந்த ஆறாவது அறிவை இதுவரை நாம் பகுத்தறிவு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் தொல்காப்பியர் இந்த ஆறாவது அறிவை மனம்னு சொல்கிறாரு. ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனொடு நாவே, மூன்று அறிவதுவே அவற்றொடு மூக்கே, நான்கு அறிவதுவே அவற்றொடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றொடு செவியே, ஆறு அறிவதுவே அவற்றொடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே அப்படின்ற தொல்காப்பிய நூற்பா உணர்வு மற்றும் அறிவின் அடிப்படையில் உயிர்களை ஆறாக பகுத்து கூறுகிறது. உடல் வழியாக தொடு தொடு உணர்வை மட்டும் கொண்டவை ஓரறிவு உயிர்கள். சான்றாக புல், மரம், செடி, கொடி இந்த தாவர இனங்கள் எல்லாம். இரண்டாவது தொடு உணர்வு, நாவால் சுவையை அறியக்கூடிய உணர்வு. இந்த இரண்டு திறன்களையும் கொண்டவை ஈரறிவு உயிர்கள். எடுத்துக்காட்டாக நத்தை, மீன் வகைகள், கிளிஞ்சல், சிப்பி முதலான கடல்வாழ் உயிரினங்கள். மூன்றாவது தொடு உணர்வு, நாக்கு, மூக்கு இவற்றின் வழியாக அறியக்கூடியது. இந்த மூன்று அறிவு உயிர் எவையெல்லாம் என்றால் கரையான், எறும்பு, அட்டை முதலானவற்றை குறிப்பிடுகிறார்.
அடுத்து நான்கறிவுயிர். இது தொடு உணர்வு, நாக்கு, மூக்கு, கண்கள் இந்த நாலும் சேர்ந்து அறியக்கூடிய அறிவை தான் நான்கறிவு உயிர்னு சொல்கிறாங்க. இந்த நான்கறிவு உயிராக வண்டு, தும்பி, தேனீ முதலாக பறந்து செல்லக்கூடிய பூச்சி இனங்கள். அடுத்து ஐந்தறிவு உயிர். இதில் தொடு உணர்வு, நாக்கு, மூக்கு, கண், காது இந்த ஐந்து அறிவையும் கொண்ட உயிர்கள், அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விலங்கினங்களும் மனிதர்களில் விலங்கு இயல்பு கொண்டவர்களும் ஐந்தறிவு உயிர்கள் என்று தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார். அடுத்து ஆறறிவு உயிர். இது வந்து தொடு உணர்வு, நாக்கு, மூக்கு, கண், காது இதோடு மனதால் சிந்தித்து அறியக்கூடிய ஆறாவது அறிவையும் கொண்டது. இதற்கு மனிதர்களையும் தேவர்கள், அசுரர்கள், இயக்கர் முதலானோரை சான்றாக குறிப்பிடுகிறார். தொல்காப்பியரோட இந்த உயிர் பாகுபாடுகளாக அடுத்து இந்த உயிர்கள் பற்றிய பாகுபாட்டை வந்து ரெண்டாவும் வகைப்படுத்துவாங்க. ஒன்று வந்து அசையக்கூடிய பொருள், இன்னொன்று அசையாத பொருள், அதாவது தாவர பொருள், மற்றொன்று சங்கம பொருள் அப்படின்னு ரெண்டாக வகைப்படுத்தி சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் மாணிக்கவாசகர் எழுதின திருவாசகத்தில் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் என்ற இந்த பாடலில் அந்த ரெண்டு உயிர் பகுப்புகளையும் அவர் சொல்கிறார். அதாவது தாவரப்பொருள், சங்கம பொருள் அப்படின்னு ரெண்டாக பிரித்து சொல்கிறாரு. இந்த இதில் தாவரப்பொருள் அப்படின்றது எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா கல், புல், பூண்டு, மரம் அப்படின்ற இந்த நாலும் இந்த தாவரப்பொருளில் வரும். சங்கம பொருள் அப்படின்னு சொல்லும்பொழுது புழு, பாம்பு, பறவை, மிருகம், அசுரர், மனிதர், பேய், கணங்கள், தேவர் அப்படின்ற இந்த பத்தும் வந்து சங்கம பொருளில் அடங்குது. இந்த பாடலில் மாணிக்கவாசகர் இத்தனை பிறவிகளை எடுத்து இந்த உயிரானது சிவபெருமானின் திருவடிகளை கண்டு இன்று வீடு பேறு அடைந்ததாக பாடுகிறார். பழந்தமிழ் இலக்கியங்களில் ஒரு கரு உருவாகிற அந்த தன்மை பற்றியும், அந்த கருவில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றியும், கருச்சிதைவு பற்றியும், ஊனமாக பிறக்கக்கூடிய அந்த கருக்கள் எப்படி அவ்வாறு பிறக்கின்றன என்பதை பற்றியும், அதே மாதிரி ஒரு கருவில் எப்படி இரண்டு குழந்தைகள் பிறக்கின்றன என்பது பற்றியுமான குறிப்புகளை வந்து நம்ம அந்த பாடல்கள் வழியாக தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு சங்க இலக்கியங்களில் ஒரு கருவில் ரெண்டு குழந்தை பிறக்கக்கூடிய, அதாவது நம்ம இரட்டையர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த குழந்தைகள் எப்படி பிறக்கிறாங்க, அவங்களுக்கான பெயர் என்ன அப்படின்றத நம்ம ஒரு பாடல் வழியாக தெரிஞ்சுக்கலாம். சங்க இலக்கியத்தில் இந்த இரட்டை குழந்தைகளை கவை மகன் அப்படின்ற சொல்லால் அழைத்திருக்காங்க. இந்த கவை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு மரக்கிளையிலேருந்து இன்னொரு மரக்கிளை கிளை கிளைத்து ரெண்டாக உருவாகிறது அப்படின்ற பொருளில் தான் அந்த சொல் பயன்பாட்டில் இருந்திருக்கு. இதுக்கு ஒரு சங்க இலக்கிய பாடல் வந்து கவைமக நஞ்சு உண்டா அங்கு அஞ்சுவள் பெருமை என் நெஞ்சத்தானே அப்படின்ற ஒரு குறுந்தொகை பாடலை உதாரணம் காட்டுறாங்க. அதாவது ஒரு தலைவி வந்து தலைவன் இரவு குறியில் பல துயரங்களை கடந்து அவன் வர்றான். அதை வ அதை எண்ணி பார்க்குற அந்த தலைவிக்கு எப்படி இருக்குன்னா மன உணர்வு, ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தையில ஒரு குழந்தை நஞ்சு உண்டுடுச்சுன்னா, அதாவது விஷம் குடிச்சிடுச்சுன்னா இன்னொரு குழந்தையினுடைய உடலும் துடிக்கிறது மாதிரி தலைவன் வர்றதை நினச்சி தலைவியினுடைய நெஞ்சம் துடித்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் சொல்லுது. அடுத்து இந்த உயிருக்கு இன்றியமையாததாக இருப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உடல் தான். இந்த உடலை பாதுகாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய பாடல்களும் இலக்கியங்களில் காணப்படுது. இதை முக்கியமாக சித்தர்கள் வலியுறுத்துகிறாங்க. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு திருமந்திரத்தில் திருமூலர் எழுதின இந்த பாடல் உடம்பு தான் இந்த உயிருக்கு ஆதாரமாக இருக்குது. அதனால் இந்த உடலை அழியாமல் பாதுகாத்து கொள்வது இந்த உயிரின் இலக்கை அடைய உதவும் அப்படின்னு வலியுறுத்துறாரு. தொல்காப்பியர் ஒவ்வொரு திணைக்குமான கருப்பொருள் அப்படின்னு சொல்லக்கூடியதில் பல இந்த உயிர் பாகுபாட்டில் அடங்கும். அதே மாதிரி திணைகளையே கூட தொல்காப்பியர் இந்த இயற்கையோடு சேர்த்த மாதிரி தான் பெயர் வச்சிருக்காரு. அதாவது ஐந்திணைகளில் வரக்கூடிய அந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அப் அப்படின்னு பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அஞ்சும் பூவினுடைய பெயர்களாகவும், அதற்கு எதிராக புறத்தில் அமைந்த புறத்திணைகள்னு சொல்லக்கூடிய வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, காஞ்சி இது எல்லாமே தாவரத்தினுடைய பெயரால் தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு திணைக்குமான மரங்களும் அந்த இலக்கணத்தில் கூறப்பட்டிருக்கு. அதாவது குறிஞ்சி திணைக்கு சந்தனம், தேக்கு, அகில், அசோகு, நாகம், மூங்கில் முதலானவையும், முல்லை நிலத்துக்கு கொன்றை, காயா, குருந்தம் முதலானவையும், மருத நிலத்துக்கு காஞ்சி, வஞ்சி, மருதம் முதலானவையும், நெய்தல் நிலத்திற்கு கண்டல், புன்னை, ஞாழல் முதலானவையும், பாலை நிலத்துக்கு உழிஞை, ஓமை, இருப்பை முதலான மரங்களும் கூறப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தாவரங்களையும் விலங்குகளையும் ஒவ்வொரு திணைக்கும் உரியதாக பகுத்து ஆராய்ந்து கூறியிருக்கிறார்கள். அடுத்து இந்த உயிர்களிடம் அன்பு காட்டக்கூடிய இந்த உயிர் இரக்கத்தை நம்ம இலக்கியங்கள் தவறாமல் பதிவு செஞ்சுருக்கு. அதில் சிலவற்றை நம்ம இப்போ பார்க்கலாம். அகநானூற்றில் ஒரு பாடலில் ஒரு வேடன் வந்து எய்த அம்பால் ஒரு பெண்மான் வந்து உயிரிழந்துடுது. அதனுடைய இணைமானான அந்த ஆண்மான் புல் மேயாமல் தண்ணி குடிக்காமல் தன்னுடைய உடம்புல அம்பு பட்டது மாதிரி வருந்தி அழுது துடிச்சிட்ருக்கு. அந்த மான் தன்னுடைய உயிரையும் விடணும்னு நினச்சாலும் தன் தான் காக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த இளம் கன்று மா மானை வந்து நினச்சிக்கிட்டு உயிரோடு இருந்துச்சு அப்படின்ற அந்த நிகழ்ச்சியை வந்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க. புன்கண் கொண்ட திரிமருப்பு இரலை மேய்ப்பதம் மறுத்த சிறுமையோடு நோய் கூர்ந்து நெய்தலம் படுவிற் சின்னீர் உண்ணாது எஃகுறு மாந்தரின் இணைந்து கண் படுக்கும் பைதர வெம்பிய பாழ்சேர் அத்தம் அப்படின்ற இந்த அகநானூற்று பாடல் இதை விளக்குது. அதே மாதிரி பறவைகளுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த அன்பை இன்பத்தின் இகந்தொரீஇ இலைதீய்ந்த உளவையால் துன்புறூஉம் தகையவே காடென்றார். அக்காட்டுள் அன்புகொள் மடப்பெடை அசைஇய வருத்தத்தை மென்சிறகரால் ஆற்றும் புறவு எனவும் உரைத்தனரே. அதாவது மிகுந்த துன்பம் தரக்கூடிய அந்த பாலை நில வழியில் இலைகளெல்லாம் தீய்ந்து போய் மரங்களெல்லாம் காய்ந்து நிற்கின்றன. காற்று இல்லை, வெப்பம் கொளுத்துகிறது. அங்கே இருக்கக்கூடிய புறாக்கள் இரண்டு, அதாவது ஆண் புறாவும் பெண் புறாவும் அந்த வெப்பம் தாங்காமல் வருந்தி கொண்டிருக்கின்றன. அவற்றில் பெண் புறாவிற்கு வருத்தம் அதிகம் இருக்கும் பொழுது இந்த ஆண் புறா தன்னுடைய மென்மையான சிறகால் விசிறி கொடுத்து அதனுடைய வெப்பத்தை தணிக்கிறது என்பதாக இப்பாடல் அமைந்துள்ளது. அதாவது இந்த பறவைகளிடம் இருக்கக்கூடிய அந்த அன்பையும் இரக்க உணர்வையும் எடுத்துக்காட்டுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. அதேபோல் மனிதர்களுக்கிடையே உள்ள அன்பு உணர்வை அகம் புறம் என்ற இரண்டின் வழியாகவும் சங்க இலக்கியங்கள் பதிவு செய்துள்ளன. தமிழர்கள் உயிரியல் பற்றிய அறிவு மிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு மிக பெரும் சான்றாக விளங்குவது தொல்காப்பியம்தான். ஏனென்றால் தொல்காப்பிய மரபியலில் இந்த உயிரினங்களுக்கான ஆண்பார் பெயர்கள், பெண்பார் பெயர்கள், இளமை பெயர்கள் என பகுத்து ஆராய்ந்து அப்பெயர்களை பட்டியலிட்டு கொடுத்துள்ளார். ஏறு, ஏற்றை, ஒருத்தல், களிறு, சேய், சேவல், இரலை, கலை, மோத்தை, தகர், உதல், அப்பர், போத்து, கண்டி, கடுவன் ஆகிய இந்த பதினைந்து பெயர்களும் ஆண்பாலை குறிக்கக்கூடிய பெயர்கள் அப்படின்னு தொல்காப்பியர் குறிப்பிடுறாரு. அதே மாதிரி பெண்பாலை குறிப்பிடுறதுக்கான பெயர்களையும் பட்டியலிடுறாரு. பேடை, பெடை, பெட்டை, பெண், மூடு, நாகு, கடமை, அலகு, மந்தி, பாட்டி, பிணை, பிணவு, பிடி இந்த பதிமூன்று பெயர்களையும் பெண்பால் பெயராக குறிப்பிடுறாரு. அதே மாதிரி இளமை பெயர்கள்னு சொன்னேன் இல்லையா, அந்த இளமை பெயர்களை பார்ப்பு, பரள், குட்டி, குருளை, கன்று, பிள்ளை, மகவு, மறி, குழவி அப்படின்னு ஒம்பது இளமை பெயர்களை குறிப்பிடுறாரு. இந்த மாதிரி இன்னும் பல பெயர்களையும் இவர் பட்டியலிட்டு சொல்கிறாரு. அதாவது பெயர்களே ஒரு பொருளை, ஒரு உயிரினத்தை குறிப்பதற்கு இத்தனை இருந்தால் தமிழன் உயிரியல் சார்ந்த அறிவில் எவ்வளவு சிறந்து விளங்கியிருப்பான் என்பதற்கு இது ஒன்றே சான்றாக இருக்கும். இந்த பாடத்தில் உயிரினங்களுடைய தோற்றம், அவற்றினுடைய பாகுபாடு, அவற்றினுடைய வளர்ச்சி நிலைகள், அவை இலக்கியங்களில் எவ்விதம் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்பது குறித்து அறிந்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.